அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் ஒவ்வொரு மனிதர்களும் இந்த செய்தியை ஆழமாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நபித்தோழர்கள் கேட்டார்கள், அன் அக்ஸரி மா யுதுஹிலுன் நாஸ அல் ஜன்னா, மனிதர்கள் சுவர்க்கத்திற்குள்ளால் நுழைவதற்கு காரணமாக திகழக்கூடியது எது என்று கேட்டார்கள். மனிதர்கள் சொர்க்கத்துக்கு போறாங்களே, அவங்க சொர்க்கத்துக்கு போறதுக்கு காரணமாக திகழக்கூடியது எது என்று கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தக்வல்லாஹி வ ஹுஸ்னுல் குலுகி. இரண்டு காரியங்களினால்தான் அதிகமானவர்கள் சுவர்க்கத்திற்குள்ளால் நுழைகிறார்கள். ஒன்று இரையச்சம், பயபக்தி, இரண்டாவது நற்குணம் என்று சொன்னார்கள். இந்த இரண்டில் எல்லாமே அடங்கிவிடும். இரையச்சம் இருந்தால் அவர் ஒழுங்காக இறைவனை வணங்குவார், இறைவனை மட்டும் வணங்குவார். வணக்கத்தில் எல்லாமே கட்டுப்பட்டுவிடும். தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, தான தர்மங்கள், உறவுகளை சேர்ந்து வாழுதல், சகோதர சமுதாயத்தவர்களோடு இணக்கமாக வாழுதல், எல்லாமே அதிலே கட்டுப்படும். ஹுஸ்னுல் ஹுலுக் என்று சொன்னால் உண்மை பேசுதல், நீதமாக நடத்தல், இதுவெல்லாம் ஹுஸ்னுல் ஹுலுக்கிலே கட்டுப்பட்டுவிடும். அப்ப அந்த இரண்டும் யாரிடத்தில் இருக்கிறதோ அவற்றின் மூலமாகத்தான் சுவர்க்கத்திற்குள்ளால் நுழைய முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்து கேட்டாங்க, சுயில அன் அக்ஸரி மா யுத்ஹிலுன் நாசன் நார, மனிதர்களை நரகத்தில் நுழையச் செய்யக்கூடிய காரியம் எது? எந்த குற்றத்தின் மூலமாக மனிதர்கள் நரகத்திற்கு செல்கிறார்கள் என்று கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஃபமு வல் ஃபர்ஜு, ஒன்று வாய், இரண்டாவது மர்ம உறுப்பு. இந்த இரண்டின் மூலமாகத்தான் அதிகமானவர்கள் நரகத்திற்குள் தான் நுழைகிறார்கள். தேவையில்லாம பேசுறது, அடுத்தவர்களின் மனதை புண்படுத்துவது, காயப்படுத்துவது, இது போன்ற தவறான வார்த்தைகள், புறம் பேசுவது, கோல் மூட்டுவது, பொய் சொல்லுவது, அநியாயமாக ஒருவனை திட்டுவது, இது போன்ற தவறான வார்த்தைகள் மூலமாகவும் விபச்சாரம், ஓரின சேர்க்கை போன்ற மர்ம உறுப்புகளினால் செயல்படுத்தப்படுகின்ற தவறுகளின் காரணமாகவும் தான் மனிதன் அதிகமாக நரகத்திற்கு செல்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒவ்வொரு நாள் காலையிலும் உடல் உறுப்புக்கள் எல்லாம் சேர்ந்து வாயில் உள்ள அந்த நாக்கிடத்திலே ஒரு கோரிக்கை வைக்குமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அதே திர்மிதி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நீ எங்களுடைய காரியத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள். கை, காலு, கண்ணு, வாய், மூக்கு எல்லா உறுப்புகளும் நாவிடத்தில் சொல்லுமாம், எங்கள் விஷயத்தில் நீ அல்லாஹ்வை பயந்து கொள். ஏனென்றால் எங்களுடைய காரியங்கள் அனைத்தும் உன்னோடுதான் இணைந்துள்ளன. நீ நேராக இருந்தால் நாங்களும் நேராக இருப்போம், நீ வளைந்து விட்டால் நாங்களும் வளைந்து விடுவோம். அதற்குரிய தண்டனை எங்களுக்குத்தான் கிடைக்கும். ஒருத்தர் தப்பா பேசிட்டார்னா அந்த பேசுவதற்கு காரணமாக அந்த நாவுக்கு யாரும் தண்டனை கொடுக்க மாட்டார்கள். அந்த நாக்கு பேசிட்டு பாதுகாப்பா உள்ள போய் உட்கார்ந்துக்கணும். 32 பல்லுக்குள்ளால ரெண்டு உதடுகளுக்கு மத்தியிலே பாதுகாப்பாக அமர்ந்து கொள்ளும். அடி வாங்குவது யார்? கையை முறிப்பாங்க, காலை முறிப்பாங்க, பல்ல உடைப்பாங்க, தலைய உடைப்பாங்க, உடல்களை சிதைப்பார்கள். நாக்கு பத்திரமா போய் உட்கார்ந்து. அதனால எங்கள் விஷயத்துல நீ அல்லாவை பயந்து கொள் என்று ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு நாளும் நாவிடத்தில் கோரிக்கை வைப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இந்த நாக்கு இருக்குத, எலும்பில்லாத ஒரு நாக்கு. ஆனால் எலும்புகள் முறிக்கப்படுவதற்கு அதுதான் காரணம்.
உடல்ல உள்ள உறுப்புக்கள்ல சிறந்த உறுப்பும் நாக்குதான், மோசமான உறுப்பும் நாக்குதான். ஏன் சிறந்த உறுப்பு? ஏகத்துவ கலிமா அந்த நாவின் மூலமாகத்தான் ஏற்படுகிறது. கலாமுல்லா திருக்குரானை நாவினால் தான் உச்சரித்து ஓதுகின்றோம், உண்மை பேசுகின்றோம், நீதமாக பேசுகின்றோம். அதே நாக்கு தான் பொய் பேசுகிறது, புறம் பேசுகிறது, கோல் மூட்டுகிறது, அவதூறுகளை சுமத்துகிறது. அப்ப நல்ல உறுப்பும் நாக்குதான், கெட்ட உறுப்பும் நாக்கு. நாவை முறையாக பயன்படுத்தினால் வெற்றி பெறுவோம். முறை தவறி நாம் பயன்படுத்தினால் தோல்விதான். உலகத்திலும் தோல்வி, மறுமையிலும் தோல்வி. இது எல்லாவற்றையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருவார். தேவையான பேச்சுக்களை கூட அளந்துதான் பேச வேண்டும். தேவையற்ற பேச்சுக்களை அறவே பேசுவது கூட. நீங்க சில பேர் பார்த்தா அப்படின்னா தேவையில்லாத பேச்சுக்களை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது இந்த செல்போன்கள் கலாச்சாரம் வந்த பின்னால என்ன பேசுறாங்கிறது அவங்களுக்கே தெரியாது. பேசிக்கிட்டே இருப்பாங்க, நாள் கணக்கில் மணிக்கணக்கில் பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு பேச்சுக்கும் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்பதையும் இந்த மார்க்கம் சொல்லுகிறது. நாவை நல்ல விஷயத்திற்கு பயன்படுத்துவோம், தீய விஷயங்களை விட்டும் பாதுகாத்துக் கொள்வோம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.